வணக்கம் மக்களே. சில நேரங்களில் வந்து நம்ம உருட்டுவோம். நான் ஒரு உருட்டு மண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உண்மை பேசும்போது அதை நம்பணும். இன்றைக்கி நடந்தது எல்லாமே 100க்கு 100 உண்மை. நேற்று நைட்டு விழுந்த அடிகள் எல்லாமே உண்மை. காலையில் அவள் திருச்செந்தூர் போனதும் உண்மை தான். இது எல்லாத்துக்குமே ஆதாரம் வேணுமா? வாசல்ல இருந்தே காட்டுறேன், அப்படியே வாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா அந்த காலையிலேருந்து நிறையா கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க, அக்காலாம் அதான் ஊருக்கு போகல, அதை எப்படி விளக்கெரியும், அதை எப்படி வந்து என்ன வீட்டில் ஜாமான் பூரா அப்படியே கிடக்கும், வீடே இருட்டாக கிடக்கும் அப்படிம்பீங்க. வீடே இருட்டாக கிடக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா இன்றைக்கி சடவுனு, அதனால் வீடுங்கிறது இருட்டாக தான் கிடக்கும். உங்கள் அக்கா இருந்தால் மாத்திரம்தான் வீடு அப்படியே வெளிச்சமாக இருக்கும், மற்ற நேரம்லாம் இருட்டாக இருக்குங்கிறதெல்லாம் பொய். முதல்ல விளக்கு எரியிறதுக்கு உண்டான காரணத்தை சொல்கிறேன். இப்போ இந்த மணி எத்தனை பார்த்துக்கோங்க, 2:15, 2 மணி. இது 1:15, 2:15 மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக மணி 1:15 தான். எங்கள் வீட்டு கடிகாரம் இப்படி தான் ஓடும். அது ஒரு கிறுக்கு பிடிச்ச கடிகாரம். இந்த பாருங்க மணி என்ன, 1:15 மணிக்கு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதாவது எங்கேயாவது இந்த மாதிரி போனான்னா, திருச்செந்தூருக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு போனான்னா விளக்கு பொருத்தி வச்சுட்டு தான் போவாள். அது திருச்செந்தூர் கோயிலாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், எங்கேயாவது கோவில் சன்னதிகளுக்கு போகும்போது இப்படி விளக்கை பொருத்தி வச்சுட்டு ஒரு சாமியை கும்பிட்டு போகிறது அவளுடைய பழக்கம். அதனால் வந்து விளக்கெரியுது. போதுமா? இதுக்கு நான் விளக்கம் கொடுத்தது போதுமா? ரெண்டாவது, நைட்டு சண்டை ரணகலமாக ஓடுச்சுங்கிறதுக்கு செருப்பு ஆதாரம் வேற இல்லை. இந்தா இருக்குது, இந்தா ஒரு செருப்பு கிடக்கா, இந்தா ஒரு செருப்பு கிடக்கா, இதுதான் ஆதாரம். இது போக நான் நேற்று நைட்டு எடுத்து வச்ச துணிமணிகள் இந்தா இருக்குது. என்னுடைய பேண்ட்டு, சட்டை, பப்புக்கு பெடிகிரி எல்லாம். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம், சாவி இருங்க. இன்னொரு டைனா, அதை எப்படி நீ வீட்டுக்குள்ளே போய் எப்படி வீடியோ போட முடியும்? வீட்டுக்கு சாவி வேணாமா? இதோ இருக்கு சாவி. எப்போவுமே என் வண்டி புது வண்டி இந்தா இருக்குது, ஜூபிட்டருடைய சாவி. இது கூட எப்போவுமே எங்கள் வீட்டு சாவி இந்தா இருக்கும். இந்தா இருக்க, இதை வச்சு பூட்டலாம், திறக்கலாம். பூட்டி காட்டவா, திறந்து காட்டவா? இங்கே வாங்க. அதையும் நம்ப மாட்டாங்க. பூட்டுதா பூட்டலையா, இவன் நடிக்கிறானா நாடகமானு. இங்கே வாங்க. ஏய் வா, ஒரு நிமிஷம் இரு. பூட்டிட்டேனா? இந்தா இருக்கா சாவி, போடுறேனா? பூட்டியாச்சா? இப்போ பார், பூட்டியிருக்கா? இப்போ திறக்கவா? உங்களுக்கு என்னென்னலாம் வந்து நான் செய்ய வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஆக இந்த வீட்டுக்குன்னு சொல்லி எப்பயுமே எங்ககிட்ட 2 சாவி இருக்குது. அதனால் பூட்டு சாவி இந்த திறந்தாச்சு. இது போக நைட்டு அடித்தடி சண்டை நடந்ததுக்கு உண்டான ஆதாரம் வேணுமா? இங்கே வாங்க. என்னது ஸ்டாண்டு, என்ன இருக்குது? உடஞ்சி தொங்குதா? தெரியுதா தெரியலையா? ஆடுதா? இது ஒட்டாது, ஏன்னா உடஞ்சி போச்சு. கேமரா ஸ்டாண்டு இதில் வந்து அவ கிடையாது, நான் எனக்கு விழுந்த அடி, அதில் உடஞ்சது தான் இந்த ஸ்டாண்டு. இந்த பார்த்துக்க, தொங்குதா? பிஞ்சு போச்சா? இதுலேயே அடி வாங்கியிருக்கேன். நம்புறீங்களா? அப்போ வாங்க, இது போ வீட்டுக்குள்ளே இல்லைங்கிறதுக்கு ஆதாரம் வேணுமா? காட்டுறேன் வாங்க. இந்தா இருக்குது. இது வந்து எனக்கு மதிய சாப்பாடு. இப்போ தான் இந்த ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். சபரிஸ் அந்த ஹோட்டலில் உள்ள சாப்பாடு இந்தா இருக்குது, பார்த்துக்கங்க. இது நான் வாங்கினது. இது நான் காலையில் வீடியோ போட்டு போயிட்டு வந்து சட்டை கழட்டி போட்ட சட்டை இது. இந்த வா அடுப்படியை பார்த்துக்க. இந்த இப்போ தான் நான் காப்பி போட்டு குடித்தேன், இதில் தான் குடித்தேன். இது வந்து நேற்று வச்ச சோறு, அதில் கூட தண்ணி கூட ஊற்றலை. இங்கே வேறு அப்படியே கிடக்கு, தண்ணி ஊற்றாத சோறு. அதை விட முக்கியமான விஷயம் கறி குழம்பு. கறி குழம்பை பார்த்துக்கங்க. கறி கிடக்கா தொங்குதா கறி? இது எதுக்கு காட்டுறேன்னா, ஒரு வீடான வீட்டில் ஒரு சாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்கு போகிறவங்க வீட்டில் வந்து கவிச்சி சேர்க்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. வீடான வீட்டில் கோயிலுக்கு போகிறவங்க முதல்ல வந்து கவிச்சி சேர்க்கக்கூடாது. இந்த கக்குசு அப்புறம் அங்கே கக்குசுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கான்ருவீங்க. இங்கே வாங்க, இந்தா இதான் கக்குசு, திறந்தே கிடக்கு. போதுமா? வா, ஒரு கக்குசை பார்த்துட்டேன், வெஸ்டர்ன் கக்குசை. இங்கே வா, நார்மல் இந்தியன் கக்குசையும் பார்த்துக்க. அப்புறம் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கான்ருவீங்க. இங்கே வாங்க, இதுதான் இன்னொரு கக்குசு. போ, இதுலேயும் போய் கக்கா போகிறதா இருந்தால் போ, அவ்வளோதான். இது இந்த கட்லுடா, பார்த்துக்கடா. அவள் கலட்டி துவைச்சி போட்டு போன துண்டுடா, தலையை தோட்டினது. இந்த ஒன்று கிடக்கு பாடுறா துண்டு. இந்தடா அடியில் பார்த்துக்கடா, கட்டிலுக்கு அடியில். போதுமாடா? இதுக்கு மேலே உங்களுக்கு என்னடா ஆதாரம் வேணும் அவள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கிறதுக்கு? வாங்க உட்காந்து பேசலாம். இதில் சில முக்கியமான விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்டாண்ட் எடுத்து விட்டுக்கிறேன் ப்ளீஸ். இர்றா இர்றா இர்றா, ஒரு நிமிஷம்டா. அடாடாடாடா, ஆத்திர அவசரத்துக்கு வராதே இது. ஐயய்ய, ஆ போதும், இதை தூக்கி விட்டுக்குருவோம். ஆ வாங்கடா, இப்போ பேசுவோம். ஆ ரைட், நேராக தான் நில்லேன். ஏன் ஒரு பக்கம் தலைகளை கோணிக்கிட்டு கிடக்குற? மெண்டலு, இது ஒரு மெண்டலு, நான் ஒரு மெண்டல். இருங்க, தகட்டி போட்டுக்கிறேன். அதாவதுங்க, விவரத்துக்கு வர்றேன். கோயிலுக்கு போகிறவங்க முதல்ல கவுச்சி சேர்க்கக்கூடாது. வீட்டில் இந்த மாதிரி கறி குழம்பு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் முதல்ல கழுவி வீடை சுத்தம் பண்ணி ஒரு 2 நாளைக்காவது வீட்டில் வந்து விரதம் மாதிரி இருந்து குடிக்காமல் வேறு எதுவும் அஜால் குஜால் பழக்க வழக்கம் இல்லாமல் ஒரு பெண் சுத்தமாக கோயிலுக்கு போனாதான் திருச்செந்தூர் முருகன் அவளுக்கு அருள் பாவிப்பார். ரெண்டாவது, நான் ஒரு மாற்று மதத்தவன். நானே வந்து பயப்படுறேன். ஐயையோ நேற்று தான் சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நானே பயப்படுறேன். ஏன்னா எனக்கு எல்லா சாமியும் ஒன்று தான், எல்லா கடவுளும் ஒன்று தான். எனக்கு கர்த்தரும் ஒன்று தான், எனக்கு ஜீசஸும் ஒன்று தான், வேளாங்கண்ணியும் ஒன்று தான், திருச்செந்தூர் முருகனும் ஒன்று தான், எங்கள் அவளியாக்களும் ஒன்று தான். எம்மதமும் சம்மதம். ஆனால் கடவுளுக்கு பயந்தவன் தான் மனுஷன். நான் ஏன் வரலன்னேன்? நேற்று இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணி நடந்து அடித்தடி சண்டையில் போய் முடிஞ்சு மண்டையை உடைக்கிற அளவுக்கு போய் பிரச்சனை முத்திருச்சு. நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பழைய சிக்கா நேற்று வந்துட்டான். எனக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருந்த மிருகம் வெளியே வந்துருச்சு. வந்து தான் அவளை போட்டு அவள் என்னை அடித்தா. நானும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அடியை தாங்குறேன். எவ்வளவு நேரம் தான் நானும் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது. எனக்கும் கோபம் ஆத்திரம் வருமா வராதா? அதனால தான் அவ்வளோ தூக்கி போட்டு மடக்கி போட்டு கையை முறுக்கி மண்டையில் ஏறி உக்காந்து அவள் கொண்டையை பிடிச்சி ஒரே போடு போட போனேன். அது என்ன படம்? இப்போ கூட இட்லி கடைன்னு ஒரு படத்தில் இவர் வருவார்ல தனுசு, குத்த போகிற நேரத்தில் சி அப்படின்னு சொல்லி கத்திய அந்த இதை வேல்கம்பை தூக்கி போட்டு பொழைச்சி போ அப்படிம்பார்ல. அதை மாதிரி நானும் அவளுக்கு சில அந்த நேர புத்திமதி சொன்னேன். டேய் இப்போ நீ என்னை விட்டு பாரு. இதே இடத்துல தான் அவள் சொன்னான், என்னை நீ விட்டு பாரு, அடுத்த நிமிஷம் நான் உன்னை என்ன பண்ணுறேங்கிறத மாத்திரம் பாரு. என்னையவே படுக்க போட்டு என் மேலேயே ஏறி உட்காந்துட்டீல, நீ செத்தடா அப்படின்னா. நான் கூப்பிட்டு அதோட என்ன தெரியுமா சொன்னேன், எனக்கு பயம் வந்துருச்சு, மரண பயம். ஐயையோ இதுக்கு மேலே விட்டோம்னா இவன் நம்மளை போட்டு கொலையாக கொன்றுவா. ஏற்கனவே அவள் அடித்ததுக்கு நம்ம திருப்பி ஒரு அடி தான் அடிச்சிருக்கோம், இதுக்கே அவள் உட்காந்துக்கிட்டு நம்மளை ஆளை என்ன இந்நேரம் உண்மையிலே சொல்கிறேங்க, நேற்று நடந்த சம்பவத்துக்கெல்லாம் இந்நேரம் நான் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருப்பேன். என்னைய கோர்ட்டில் போய் ஒப்படைச்சிருப்பாங்க, வாரண்ட் பிடி வாரண்ட் இருந்தாங்க, வாங்க அப்படிங்க, இவர் தாங்க நைட்டோட நைட்டாக ரவுடி பேபி சூர்யாவை மர்கையா பண்ணவர் அப்படின்னு சொல்லி என்னை தூக்கியிருப்பாங்க. நான் கொஞ்சம் யோசித்தேன், ஐயையோ அவளுக்கு நேரம் சரியில்லை, அவள் வந்து இந்த வேலை வச்சுக்கிட்டு நேர்த்திக்கடை பண்ணாமல் இழுத்துக்கிட்டே போகிறது கடைசியில் நம்ம தலையில் வந்து விடிய போகுது. கர்மா வந்து ஆண்டவை நம்ம மூலியமாக இவளுக்கு காட்டிடுவேன் போல். நம்ம பார்த்துக்கு இவளை பார்த்துக்கு ஏதாவது குலகுல பண்ணி ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா நாளைக்கு நம்ம தான் போய் நிற்கணும், நாளைக்கு நம்ம குடும்பம் நடுத்தருவில் நின்றோம், பேரனை பார்க்க முடியாது, பிள்ளை கல்யாணத்தை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு யோசித்து அவளுக்கு ஒரு சின்ன புத்திமதியை சொன்னேன். எப்போ நான் படுத்துக்கிட்டே பிடிச்சிக்கிட்டே கொண்ட முடிய கையில் இருக்கு, மேலே உட்காந்துருக்கேன். மூச்சு உங்கு உங்குன்னு வாங்குது, படக்கு படக்கு படக்குங்குது. அதோட சொல்கிறேன், எனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனால் உனக்கு அப்படி கிடையாது. உன் பிள்ளைங்க இருக்காங்க, அவன் +2 படிக்கிறான், நாளைக்கு அவன் காலேஜுக்கு போகணும், அவனுக்கு ஃபீஸ் கட்டணும். கோகுலு நாளைக்கு வந்து உன்னை எங்கன்னு கேட்டால் ஒன்று நான் போயிட்டேன்னா நீ உள்ளே போயிடுவ, உன்னை அடிச்சு கொண்டேன்னா நான் உள்ளே போயிடுவேன். ஆக ரெண்டு பேர் இல்லைன்னா உன் பிள்ளைகளுடைய பொழப்பு நாறி போயிடும், படிப்பு நாறி போயிடும். அதெல்லாம் மனசில் வச்சுக்க. ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சிருக்க, சீட்டு போட்டிருக்க, நகை கடையில் போய் நகைக்கு கடன். ஆக மொத்தத்துக்கு என் வண்டி இஎம்ஐயில் ஓடுது, கார் டியூ கட்டணும், செல்போனுக்கு ஆப்பிள் போனுக்கு 5000 ரூபாய் மகனுக்கு கொடுக்கணும், வாஷிங் மிஷின் டியூ, அது போக பிரிட்ஜு டியூ, இது போக புது வண்டி ஒன்று வாங்கியிருக்கோம் அதுக்கு டியூ, எல்லாமே வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் வீடியோ போடணும், சம்பாதிக்கணும். ஒரு நிமிஷத்தில் நான் உன் மண்டையை உடைச்சா நீ என் மண்டையை உடைச்சா ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா கடைசியில் எதுவுமே பண்ண முடியாமல் போயிருப்பா. கொஞ்சம் யோசிச்சு பாருப்பா, கொஞ்சம் அமைதியாக இருப்பா இருப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவன் எந்திரிச்சான். யோசிச்சு பார்த்தா, ரைட்டு, நம்ம புருஷனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது, இவன் வந்தவே வாடகை புருஷன், இவனால் நம்மளுக்கு சில காரியங்கள்லாம் ஆக வேண்டியது இருக்குது, நம்ம அமைதி காப்போம், நம்ம வெயிட் பண்ணுவோம். இவனால் எதுக்கு பிரயோஜனம் இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு பிரயோஜனம் இருக்குது, இவன் சேனலில் வச்சு பணம் சம்பாரித்து கொடுக்குறேன், இவனை நம்ம தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த விஷயத்தை அதோட விட்டுட்டான். சரின்னு சொல்லி நானும் போய் மாத்திரையை போட்டு படுத்து தூங்கிட்டேன், சுகர் மாத்திரையை போட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா காலையில் எந்திரிக்கிறா. நான் போய் பேப்பர் வாங்கிட்டு வர்றேன், எனக்கு முன்னால் எந்திரிச்சு சோபாவில் உட்காந்துருக்கா. என்னப்பா உட்காந்துருக்கா, காலையிலே 7:30 ஆரம்பிச்சிட போகிறா, என்ன நடக்க போதோ பார்ப்போம் ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். பார்த்தா சொல்கிறா, திருச்செந்தூர் போகணும் கிளம்பு அப்படின்டா. எதுக்கு திருச்செந்தூருக்கு போகிறதா இருந்தால் ஒரு 3 நாளாவது சுத்தமாக இருக்கணும், விரதம் இருக்கணும், குடிக்கக்கூடாது. நேற்று தான் குடிச்சிருக்க, இந்த கடைக்கு பாட்டிலு அதை கூட நான் எடுத்து போடல. வீட்டில் கவிச்சி, அந்த குக்கரில் கூட நான் அந்த கவிச்சி இருக்குன்னு நான் ஏப்ப விட்றேன், கறிவாடை வருது. இதோட போய் முருகனை போய் பார்க்கலாமா, தரிசிக்கலாமா? இல்லை காலையில் கக்கா போகணும், அதுவும் போகலை. மன உளைச்சல்லையே எனக்கு கக்கா வரல. நைட்டு 1:30 மணி வரைக்கும் இவ பிரச்சனை பண்ணி தூங்காதனால ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு மன உளைச்சல் அதிகமான கக்கா வராது. ஆக நேற்று சாப்பிட்ட கறி பூரா வவுத்துக்குள்ளே தான் இருக்குது, கக்காவாகவும் வெளியே போகல. இந்த ஏப்ப விட்டா அந்த கறி வாடை வருது. இதை வச்சுக்கிட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கா அப்போலாம் போகக்கூடாது. 3 நாளாவது விரதம் இருக்கணும், இல்லை 3 நாளாவது எதுவுமே புழங்காமல் இருக்கணும், அப்போ தான் போக முடியும். நீ நினச்சா விருது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவ, இன்றைக்கே கிளம்பும்ப, நினச்சா உன் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவ, நினச்சா முடிப்ப. இது தவறு, இந்த வேலை பார்க்காத, நான் வரல. அப்படி போகிறதா இருந்தால் உன் இஷ்டம், நீ கிளம்பி போய்க்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். வீடியோ போட்டேன். அங்கேருந்து ரிட்டர்ன் வந்தேன். வந்து பார்த்தேன், வீடு பூட்டி கிடந்துச்சு. என் சாவியை போட்டு கதவை திறந்தேன். உள்ளே வந்து பார்த்தேன், விளக்கு எரிஞ்சிச்சு. ரைட், அப்போ எங்கேயோ அவ ஒரு கோவிலுக்கோ எங்கேயோ கிளம்பிட்டா. சில பேர் சொல்கிறாங்க திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிருப்பாங்க, இந்த வாடிப்பட்டி சங்கீதா அக்கா இங்கே தான் போயிருக்கும், இந்தா வந்துடும். ஏய் மணியை பார்த்தியா, 1:30 மணி ஆகுது. திருச்செந்தூர் கோயிலுக்கு இது திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு 10:30 மணிக்கு போயிருந்தா கூட 11:30 12:30 2 மணி நேரத்தில் வந்திருக்கலாம். மணி 1:30 இன்னும் வரல. அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் கேட்டேன், அங்கேயும் இல்லை. ஃபோனுக்கு அடித்தேன், சுச்சாப்பு. ஏன் அட்மின் அடித்தா, அந்த பிள்ளை மஞ்சு பிள்ளை அடிச்சிச்சு, சுச்சாப்பு. ஆக கிளப்பி போயிட்டான். அவள் திருச்செந்தூர் போனாளா இல்லை பாலவிநாயகத்தை பார்க்க போனாளா எங்கே போனாளாங்கிறது எனக்கு தெரியாது. இந்த மணி அடிக்குது கேட்டிங்களா, அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஸோ போனவ எப்படி போனாலோ அப்படியே திரும்பி வருவா. அவள் ஒன்றும் சின்ன பப்பா கிடையாது. உடனே எனக்கு போனை போட்டு அக்காவுக்கு என்ன ஆச்சு, அக்கா வீடியோ இன்னும் வரல. டேய் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கடா, ஒரு வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், லொட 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 லொடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. மொகரக்கட்டையும் மூஞ்சியும் மொகரையும். டேய் அடிக்காதீங்கடானா என்னடா, திருப்பி ரெண்டாவது ரிங்கு வந்துச்சு, அவ்வளோதான். அதான் நான் சொன்ன பேச்சு கேட்கணும்ல, கேட்கலன்னா நான் சும்மா இருப்பேனா? அவள் திருச்செந்தூர் போனாளா இல்லை திருப்பத்துக்காக பாலாவை பார்க்க போனாளா? ஆடங் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்கடா வெண்ணையடா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் நொசோ நொசோன்ட்டு போங்கடா. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நொய்யு நொய்யு நொய்யுன்னு ஒரு தடவை அடித்தா ரெண்டாவது தடவை வரமாட்டாயலா. வர்றதுக்குள்ளே 7 போனு பயிர் பெரிய புல்லாங்குழல் மியூசிக்கு வேற மண்டைகளை ஆளுகளையும் தள்ளு. அதனால் அவள் திருச்செந்தூர் போனாளா இல்லை எங்கே போனாளா நம்மளுக்கு அது தேவை கிடையாது. ஆடாத நில்லு ஒரு நிமிஷம். திருச்செந்தூருக்கு போனாலும் சரி அவள் பாலா பார்க்க போனாலும் சரி அது எனக்கு தேவை கிடையாது. நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருப்பேன். வந்தால் வரவுல வைப்பேன், வரலைன்னா செலவில் வைப்பேன். வந்தாலும் நல்லது, வரலைன்னாலும் நல்லது. என்னைய பார்த்துக்கிறதுக்கு என்னால் முடியும். ஏன் இப்போ இந்த ஆள் இல்லை, அதுக்காக நாங்கள் என்ன சாப்பிடாம போயிட்டோமா? இந்த சாப்பாடு சபரிஸ் ஆர்டர் போட்டு எனது அருமை நட்புல உள்ளவங்க இந்தா போட்டு விட்டாங்க சைவ சாப்பாடு. நான் சாப்பிட்டுட்டு இந்த பப்புக்கு ஒரு கிரேவி இருக்குது, பிரட்டி வச்சு 2 பேரும் சாப்பிட்டு தூங்க போகிறோம். 6 மணி லைவுக்கு வர போகிறோம். இதனால் இன்னொரு விஷயமும் சூர்யாவுக்கு சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்க. உனக்கு தான் காதை நல்லா திறந்து வச்சு கேளு. இனிமேல் கோர்ட்டுக்கு போகணும், வாய்தாவுக்கு போகணும், வக்கீலை பார்க்கணும், நான் கணக்கம்பட்டி போகணும், நான் புள்ளையார்பட்டிக்கு போகணும், உன்னைய பொழந்து தள்ளிடுவேன். இனி இப்போ எப்படி நீ கால் கலப்பி நீயா போனியோ இதே மாதிரி தான் இனிமேல் எல்லா இடத்துக்கும் நீயா போகிற. எனக்கு தேவைன்னா நான் போய்க்கிறேன், உனக்கு தேவைன்னா நீ போய்க்க. என்னை என்னைக்கு முத முத 6 வருஷம் ஆச்சு நம்ம 2 பேரும் ஒன்று சேர்ந்து எங்கே இருந்தாலும் டூலர் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு கூட கொரோனா டயத்தில் திருப்பூர்லேருந்து மதுரை இது மேலூருக்கு கருப்பு டைரக்டர் கூப்பிட்டப்ப கூட என் கூட ஒன்றா டூலரில் பின்னாடி உட்கார்ந்து வந்தவன் நீ. அத்தனை கிலோமீட்டர் என் கூட தான் வந்த, தனியாக போகும்னு நீ போகலை, எங்கேயுமே நீ போனது கிடையாது. ஆனால் இந்த தடவை கால் கிளப்பி நீ போயிட்டீல, நான் போட்ட கிழிச்ச கோட்டை தாண்டிட்டீல, இனிமே உனக்கு ஒரு நான் ரூட்டை போடுறேன். ஓ ரூட்டு தனி ரூட்டு, நீயே ஒரு ரூட்டு.
அதாவது ஏ வழி தனி வழி அப்படின்னு சொல்ல வர்றதை தான் அப்படி சொல்லிட்டேன். சாரி, ஏ வழி தனி வழி, உன் வழி தனி வழி, ஏ ரூட்டு தனி ரூட்டு, நீ ஒரு ரூட்டு, நீ போகிறது ஒரு ரூட்டு, ரைட்டா? இதுதான் உண்மை. இதுக்கு மேலே நீ வந்து இனிமேல் எங்கேயும் என்னை கூப்பிட்றாத. நீ வந்தால் வரவழ வைக்கிறேன், வரலையா அப்படியே திருப்பூருக்கு போயிரு, இல்லை உன் குடும்பத்தை பார்த்து போ, என்னை ஆள விடு, நானும் பார்ப்பேன். எனக்கு இது ஒரு நல்ல பாடம். உனக்கு இவ்வளோ தூரம் லட்ச லட்சமாக செலவு பண்ணி தங்கத்தாலேயே அழகு போட்டு பூட்டி பார்த்ததுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு அடி உத மிதி எல்லாம். இந்த கை காலெல்லாம் ரணமாக இருக்குது, அவ்வளோ ஊமை குத்து என் உடம்பு பூரா. செருப்பு வேறு இந்த பாருங்க, இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று பறந்து கிடக்க தெரியுதா? எல்லாமே நடந்துச்சு நைட்டு. இதெல்லாம் என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நடந்த உண்மை உண்மை உண்மை. வணக்கம்.